அன்பிற்குரிய தோழர்களே, ஒரு அருமையான புத்தகத்தை வழங்கியிருக்கக்கூடிய தோழர் பி எம் எஸ் அவர்களுக்கும், புத்தகத்தை பெருமைப்படுத்திய தோழர் மயிலை பாலு அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கட்சியின் மாவட்ட செயலாளர்களுக்கும், தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் பத்ரி அவர்களுக்கும் மாலை நேர வணக்கங்களை இங்கு பங்கேற்றுள்ள அனைத்து தோழர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தகம் தோழர்கள் சொன்ன மாதிரி தான் இந்த பெயரே வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான எண்ணத்தை நமக்குள்ள ஏற்படுத்துச்சு. முரட்டு இளைஞன் மார்க்ஸ், மூலதன அறிஞனான கதை அப்படின்ட்டு. பொதுவா மார்க்ஸை பற்றி ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கு. அவருடைய வாழ்க்கை குறித்தோ அவருடைய செயல்பாடுகள் குறித்தோ ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கு. நம்ம அதுல சிலதை படிச்சிருப்போம். ஆனால் மார்க்சினுடைய இளமை பருவத்தில் இப்படி ஒரு இளைஞராக மார்க்ஸ் இருந்திருக்கிறார் என்பதை இந்த புத்தகத்தின் வாயிலா தெரிஞ்சுக்கிட்டது ஒரு பிரமிப்பா இருந்தது. ஏன்னா பொதுவா மார்க்ஸ் சொன்னாலே, இளம் மார்க்ஸ் அப்படின்னாலே தோழர்கள் குறிப்பிட்ட மாதிரி அவர் அந்த பதினேழு வயசுல அவர் பள்ளியில வந்து வாழ்க்கையில் நாம் எந்த மாதிரியான வேலையை தேர் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட கட்டுரைகள் எழுதுவாங்க. அவரை விட வயதில் மூத்த ஏராளமான மாணவர்கள் அவர்களுடைய பள்ளியில படிப்பாங்க. ஆனால் மார்க்ஸ் ஒரு வித்தியாசமான பார்வையை அதுல வழங்கியிருப்பாரு. இந்த சமூகத்தில் மனிதகுல முன்னேற்றத்திற்காக செயல்படுவதுதான் ஒரு சிறந்த வேலையா இருக்கும் அப்படின்றதான் மார்க்ஸ் அங்க சொல்லியிருப்பாரு. இறுதியில ஜென்னியினுடைய காதல் வரும்போதும் ஜென்னி அதே தான் வந்து நினைப்பாங்க. மனிதகுல விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு அர்ப்பணித்துக் கொண்டதை சொல்லுகின்ற துணிச்சல் பெற்ற மார்க்ஸை விரும்புகிறேன் என்றுதான் ஜென்னி பதிவு பண்ணுவாங்க. எனவே பொதுவாக இளம் மார்க்ஸ் என்றாலே நமக்கு நினைவு தரக்கூடிய ஒரு கட்டுரையா அது இருக்கும். ஆனா இளம் மார்க்ஸ் என்பவர் அதை தாண்டி ஏராளமான சேட்டைகளை செய்தவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நீங்க மார்க்ஸ் படிக்கக்கூடிய அந்த கட்டுரை எழுதக்கூடிய நேரத்துல கூட அந்த பள்ளி ஆசிரியர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, மார்க்ஸ் அவருக்கு தெரிந்த எழுத்துக்களை வைத்து சும்மா எழுதி வச்சிருக்காரு, அலங்காரத்துக்கு எழுதி வச்சிருக்காருன்னு நினைச்சாரு. ஆனால் உண்மையில் மார்க்ஸ் அத்தகைய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்தார் என்பதுதான் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மார்க்ஸ் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு பான் பல்கலைக்கழகத்துக்கு போவாரு. தந்தையினுடைய விருப்பத்திற்கேற்ப சட்டம் படிக்கிறதுக்கு போவாரு. அந்த பான் பல்கலைக்கழகத்தில் ஏராளமான சேட்டைகளை மார்க்ஸ் பண்ணுவாரு. ஒரு முறை என்ன பண்ணுவார்னா, மது அருந்திவிட்டு அவர்கள் கிளப்புக்கு எதிர் கிளப்பு யாருன்னு கேட்டா அவங்க வந்து பிரபுத்துவ குடும்பங்களை சார்ந்த மாணவர்கள் கூடிய கிளப்பு. அந்த கிளப்பை சேர்ந்த உறுப்பினர்களை பட்டாக்கத்தி சண்டை கூட்டுவாரு.
சண்டை கூப்பிட்டு அப்படி ஒரு முறை சண்டை செஞ்சு இந்த புருவத்துல ஒரு வெட்டு ஏற்பட்டுரும். நமக்கு என்ன தோணுதுன்னா, தோழரே அந்த துவக்கத்துல சொல்லியிருப்பாரு, இது ஒருவேளை இந்த இப்படி ஒரு டைட்டிலையோ இந்த ஒரு கருத்துக்களையோ வந்து எழுதும் போது ஏதோ ஒரு சங்கீதம் கூட தோணிருக்கும் உங்களுக்கு அப்படின்ட்டு. ஆனால் உண்மையில் என்னன்னா, மார்க்ஸ் மார்க்ஸோ லெனினோ இல்ல உலக புரட்சியாளர்களோ தத்துவவாதிகளோ ஏதோ பிறக்கும் போதே அறிஞர்களாக பிறந்து விடுவதில்லை. புறக்காரணிகளும் அகநிலை காரணிகளும் தான் அவர்களை அத்தகைய ஒரு நிலைக்கு கொண்டு செல்கிறது என்பதற்கு மார்க்சும் ஒரு உதாரணம் என்பதுதான் இந்த புத்தகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பான் பல்கலைக்கழகத்துல இருந்து அவர் சட்டம் படிக்கும் போது சட்டம் ஓராண்டு தான் படிப்பாரு. திரும்ப அவர் வந்து பெர்லின் பல்கலைக்கழகத்துக்கு போவாரு. இந்த பான் பல்கலைக்கழகத்தில் இருந்த மார்க்ஸுக்கும் பெர்லின் பல்கலைக்கழகத்துக்கு போன மார்க்ஸுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும் இடையில. அங்க தத்துவம் படிக்க போவாரு பெர்லினுக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல தான் ஜென்னியின் மீது மார்க்ஸுக்கு காதல் ஏற்படும். ஜென்னி என்ன எதிர்ப மார்க்ஸ் என்ன எதிர்பார்ப்பாருன்னா, அவர் பான் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்துட்டு பெர்லின் பல்கலைக்கழகம் போறதுக்குள்ள ஜென்னி அவர் மீது இருக்கக்கூடிய காதலை வெளிப்படுத்துவாரு அப்படின்னு அவங்க அவர் யோசிப்பார் மார்க்ஸ். ஜென்னி ஆனா என்னன்னா, ஜென்னியுடைய தந்தை வெஸ்பாலனை தவிர்த்து அவர் குடும்பத்துடைய யாருக்குமே வந்து மார்க்ஸை ஜென்னி மணந்து மணந்து கொள்வதில் விருப்பம் இல்லை. காரணம், அவர் ஒரு பிரபு குடும்பத்தை சார்ந்தவர் இல்ல, அதே போல ஊதாரித்தனம் பண்றவர்ன்ற பார்வை ஒரு குடும்பத்துல இருக்கும். ஆனால் ஜென்னிக்கு அவர் மீது விருப்பம். இவர் பெர்லின் பல்கலைக்கழகம் போனதுக்கு அப்புறம் எந்த விதமான கடிதமும் வரலன்னோடனே அவர் தந்தைக்கு எழுதக்கூடிய கடிதத்தின் வாயிலா மார்க்ஸ் இந்த செய்தியை சொல்லுவாரு. இது ஜென்னிக்கு சென்றடையும். அந்த கடிதத்துக்காகவே இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம்னு தோணுது எனக்கு என்னமோ. ஏன்னா அவ்வளவு சிறப்பாக அந்த புத்தகத்தை ஒரு நான்கு ஐந்து பத்தங்கள் பக்கங்களுக்கு அந்த கவிதை இருக்கும். என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க இங்க வந்து பெர்லின் பல்கலைக்கழகத்துக்கு மார்க்ஸ் அங்க இருக்காரு, எந்த கடிதமும் மார்க்ஸுக்கு வரல. மார்க்ஸ் வந்து இந்த காதல் குடும்பத்தினுடைய சூழ்நிலை காரணமா ஜென்னியன் மீது இருக்கக்கூடிய காதலை நிராகரித்து விட்டாருன்னு மார்க்ஸ் நினைச்சிட்டு இருப்பாரு. இப்ப ஜென்னி என்ன எழுதுவாங்கன்னா, மார்க்ஸ் ஒரே ஒரு நாள் நீ என்னுடைய நிலையில இருந்திருந்தனா நான் உன் மீது எத்தகைய காதலை கொண்டிருக்கிறேன்றதை உனக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க அந்த அந்த கடிதத்தை வந்து இலக்கியம்னு சொல்லிட்டு தோழர் சொல்லியிருப்பாரு புத்தகத்துல. உண்மையிலேயே இலக்கியம் மாதிரிதான் இருந்தது. அதுக்குள்ள அன்பும் இருக்கும், அரவணைப்பும் இருக்கும், ஆதங்கமும் இருக்கும். சில இடங்களை மார்க்ஸை முறைட்டுவாங்க, திட்டுவாங்க, எல்லாமே கலந்த ஒரு கவிதையா இருக்கும். இன்றைக்கு இன்றளவும் பொதுவாக இன்னைக்கு காதலினுடைய பார்வை எப்படி இருக்குன்றது நீங்க அன்னைக்கும் பொருத்தி பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருப்பாங்க. இதெல்லாம் இவங்க இடையில கூடிய இந்த கடித போக்குவரத்தாக ஜென்னிக்கும் மார்க்ஸுக்கும் இடையில இருந்துகிட்டு இருக்கும். மார்க்ஸ் பெர்லின்ல தன்னுடைய படிப்பை முடிப்பாரு. நீங்க திரும்பி மார்க்ஸ் இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த முரட்டு இளைஞன் மூலதன அறிஞனாக மாறக்கூடிய அந்த நிலைன்றது அந்த பெர்லின் பல்கலைக்கழகத்துக்கு அப்புறம் தான் தொடங்கும். இருபத்தி நான்கு வயதுல நியூ ரெய்னிஷ் ஜெய்டும் என்கிற அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்து மார்க்ஸ் பணியாற்றுவார். முப்பது வயதில் இருக்கக்கூடிய இளைஞர் தான் கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோ என்கின்ற உலகின் தலை சிறந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருப்பாரு. இத்தகைய ஏராளமான பணிகளை மார்க்ஸ் செய்கிறார் என்றால் அந்த முரட்டு இளைஞன் ஒரு மூலதன அறிஞனாக தன்னை வளர்த்து கொண்டார்ன்றதான் நாம சொல்றது இருக்கு. ஏன்னா மார்க்சினுடைய மொழியியல் சார்ந்த அவருடைய அவருடைய ஆக்கம், நீங்க வந்து மொழியினுடைய ஆன்மாவை மார்க்ஸ் புரிந்து வைத்திருப்பார் அப்படின்றாங்க. எளிமையாக ஒரு மொழியை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை மார்க்ஸ் கிட்ட இருந்துதான். அதே போல அவருடைய பேச்சு வெறுமனே வந்து அறைக்குள்ள இருந்து எழுதி எழுதிட்டு மட்டும் மார்க்ஸ் இல்ல, கம்யூனிஸ்ட் லீக்கினுடைய தொழிலாளர்கள் மத்தியில பேசுவாரு, அரசியல் பொருளாதார விரிவுரைகள் ஏராளமா நடத்துவாரு, அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அது புரியும் வகையில கொண்டு போய் சேர்ப்பாரு. அந்த அடிப்படையில அவருடைய பேச்சு வழக்குன்றதும், அதே போல அவருடைய எழுத்து முறை, எதிராளிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் எல்லாம் குத்தி கேட்கக்கூடிய அளவுக்கு கூர்மையான வாதங்களை முன்வைக்கக்கூடிய எழுத்து நடை மார்க்சிடம் இருந்தது. இது எல்லாம் தான் மார்க்ஸ் கனவு கண்ட ஒரு மனிதனாக அவரை வாழ வைத்தது. இறுதியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு விருப்பப்படுறேன். மார்க்ஸ் மார்க்ஸே சொல்லியிருப்பார் இந்த விஷயத்தை. என்னன்னா, இந்த சமூகத்தினுடைய அவலங்களை கண்டு எல்லாரும் வந்து அழுது புரண்டிருக்காங்க, புலம்பி தீர்த்து வந்திருக்காங்க, இதுவரை இந்த தத்துவ ஞானிகள் எல்லாருமே இதை பண்ணிருக்காங்க, ஆனால் அதை மாற்ற வேண்டும் அப்படின்றதான் மார்க்ஸ் சொன்னாரு. அந்த முரட்டு இளைஞன் தான் இந்த சமூகத்தை புரட்டி போடக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சுரண்டல் முறையை அப்பட்டமாக வெளியே காமிச்சு தொழிலாளி வர்க்க புரட்சிக்கான பாதையை வித்திட்ட மார்க்ஸ் ஒரு முரட்டு இளைஞனாக எப்படி வாழ்ந்தான்றத மிக அருமையாக தோழர் வி எம் சொல்லியிருக்காரு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தோழர்களுக்கு நன்றி கூறி இந்த புத்தகத்தை அனைவரும் அவசியம் வாங்கி படிக்கணும்ன்றதை கேட்டுக்கிட்டு விடைபெறுகின்றவர்களே நன்றி.